கணிதம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை.
வாரத்திலே 1-2 நாட்களை தவிர வல்லாரை அவர் சேர்த்து கொடுப்பதாக சொல்லுகிறார்.
மீதியாக தென்மராட்சிக்கு முன்னேற வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய கௌரவம்.
அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி.
உலகை சுற்றிக் கொண்டு அங்கிருந்து தெரிந்திருப்போம். விளையாட்டு கூட சரியாக தெரியாத ஒரு பருவம் தான் இந்த மழலை பருவம், 3 வயது.
காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, கப்பல், நீளம்.
1500 தமிழ் சொற்களை அந்த மழலை வந்து மொழிபெயர்த்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகையால் அந்த நிறுவனம் சார்பாக மழலை மொழி வித்தகர் என்ற
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் சாவச்சேரி இந்து கல்லூரியில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயது மழலையால் ஒரு உலக சாதனை ஒன்று இடம்பெறுவதற்கு தஸ்விகா என்கின்ற 3 வயது மழலையோரால் 1500 தமிழ் சொல்லுக்கான ஆங்கில சொற்களை சொல்ல போகிறா. பார்த்தீங்கன்னா இது வந்து சோழர் உலக சாதனை புத்தகத்தில் பதியப்படுறதுக்கு இது சம்பந்தமான காட்சிகள் தான் இந்த வீடியோ பார்க்க போறீங்க. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, வாதான அந்த மழலை சின்ன குட்டி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு சின்ன பிள்ளை கதைக்க வலிக்கவே 2 வயசு ஆகும். பார்த்தீங்கன்னா வந்து 3 வயசில் 1500 தமிழ் சொல்லுக்கான ஆங்கில சொல்ல சொல்ல போகிறா. இது வந்து சொல்ல போனால் உண்மையிலேயே பெரிய சாதனை தான். பாப்போம்.
விருந்தினர்கள்
பாருங்க, இந்த 3 வயசு பிள்ளை வந்து இதுவரையும் வாங்கின அவார்டு எவ்வளோ பாருங்க.
உலக சாதன புத்தக நிறுவனத்தில் சோழன் உலக சாதனையை நிகழ்த்தும் இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருகவென வரவேற்பது இந்த விழா குழுவினர் சார்பில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வகையில் இன்றைய நிகழ்வில் கதாநாயகியாக இங்கு வருகை தந்திருக்கின்ற 3 வயது குழந்தை செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்களையும் அவருடைய அன்பு பெற்றோர்களையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருகவென வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்வுக்கு வருக வருகவென வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக இங்கு வருகை தந்திருக்கின்ற தென்மராட்சி கல்வி வலயத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி ஈனா அபிராமி அம்மா அவர்களை வருக வருகவென வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஒரு சந்தோஷமான செய்தி, இன்றைய தினம் அவருடைய 3வது பிறந்த நாள். அதாவது கடந்த 22ஆம் ஆண்டு இதே மாதம் 25ஆம் தேதி இந்த பிள்ளை இந்த பூமியிலே அவதரித்திருக்கிறார். அந்த ரீதியிலே தன்னுடைய 3 வயதுக்கு முதல் கிட்டத்தட்ட 2.5 வயது நிரம்பிய வேளையிலே 1500 ஆங்கில தமிழ் சொற்களுக்கு உரிய ஆங்கில சொற்களை மரணம் செய்து ஒப்புவித்த வாயிலாக அவர் இந்த உலக சாதனை புத்தகத்திலே இடத்தை பிடித்திருக்கிறார். எனவே இவருடைய தாய் தந்தை ஒரு படித்த குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல. எங்களுடைய மத்தியிலே சில எதிர்பார்ப்புகள் அவ்வாறு இருக்கின்றன. மிகவும் பின்தங்கிய வறுமை நிலையிலே இருக்கின்ற ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவர். தந்தையார் திரு தில்லியம்பலம் ஜெயகரன், அவருடைய பிறப்பிடம் நயினாதீவு, இந்த பிரதேசத்திலே வசிக்கின்றார். சாவச்சேரியிலே. அவருடைய கல்வித்தரம் காப்பத்த சாதாரண முறை கல்வி கற்றிருக்கிறார். அவருடைய தாயார் தேனிகா ஜெயகரன், இவர் திருநெல்வேலி கலாசாலி வீதி திருநெல்வேலியை யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். இவருடைய கல்வி நிலை காப்பத்த உயர்தரம் வரை, கலைத்துறையிலே காப்பத்த உயர்தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். கல்வி கற்ற பாடசாலை யாழ் முத்துத்தம்பி மகா வித்தியாலயம். எனவே இவருடைய இந்த குழந்தை இந்த சிறு வயதிலே இந்த சாதனையை புரிவதற்கு இந்த குழந்தையினுடைய தாயார் காரணமாக இருந்திருக்கிறார். அந்த பிள்ளைக்கு அன்றாடம் நாங்கள் இந்த வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்ற சொற்களிலே ஆங்கில சொற்களை உச்சரித்து அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து அதனுடைய ஞாபக சக்தியை வளர்த்து அந்த பிள்ளை இந்த உலக சாதனை நிறுவனத்திற்கு அந்த சொற்களை சொல்லி ஒப்புவித்ததன் வாயிலாக இந்த சாதனையை நிலைநாட்டி இருக்கிறார். இந்த தாயாருடைய முயற்சி மிக பாராட்டுக்குரியது. உணவிலே கிட்டத்தட்ட வாரத்திலே 1-2 நாட்களை தவிர வல்லாரை அவர் சேர்த்து கொடுப்பதாக சொல்லுகிறார். அந்த பிள்ளைகளுடைய ஞாபக சக்தியை வளர்ப்பதற்கு இந்த வல்லாரை ஒரு சிறந்த ஒரு மூலிகை என்று நாங்கள் கற்றிருக்கிறோம். எனவே அந்த குழந்தைக்கு அந்த ஞாபக சக்தி வளர்வதற்கு அந்த வெள்ளாரையை அவ அந்த உணவிலே தினமும் சேர்த்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். எனவே அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பிள்ளைகளுடைய இந்த ஞாபக சக்தி மூளை வளர்ச்சிக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே அந்த ரீதியிலே இந்த பிள்ளை ஈட்டிய சாதனையை கௌரவிக்கின்ற அல்ல ஒரு பாராட்டுகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த சோழன் உலக சாதனை நிறுவனம் அந்த அவர்கள் அந்த பிள்ளைக்கான விருதையும் அந்த சான்றிதழையும் இந்த இடத்திலே வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் அதற்காக இந்த ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு திட்டமிட்டிருந்த வேளையிலே எங்களுடைய தென்மராட்சி சமூகமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
தூண்டி அவர்களுடைய தனித்திறமையை வெளிக்கொண்டிருக்கின்ற அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன் அவர்கள் பாராட்டுதற்குரியவர். அவர் இந்தியாவிலே இருந்து இந்த மழலையாகிய செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்களுக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கின்றார். அதை நாங்கள் காணொலியாக இப்ப கண்டு கொண்டோம். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன் அவர்களுடைய வாழ்த்து செய்தி.
அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமோடு இருக்கிறீர்களா? நான் முனைவர் நீலமேகம் நிமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். வழக்கமான ஒரு நாளை தனது ஞாபகத்திறன் மூலம் வரலாற்று சிறப்புமிக்க நாளாக உருவாக்கி இருக்கக்கூடிய 3 வயது நிரம்பிய குழந்தை தஸ்விகாவிற்கு நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேவேளை இந்த நிகழ்வை மேலும் சிறப்பு செய்வதற்காக பல்வேறு பணிகளின் மத்தியில் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்குமே நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த உலக சாதனை நிகழ்வை நடுவன் செய்து உறுதி செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய இலங்கை கிளையின் துணைத் தலைவர் உயர் திரு ஸ்ரீ நாகவாணி ராஜா ஐயா அவர்களுக்கும், யாழ் மாவட்ட தலைவர் உயர் திரு துரை பிரணவ செல்வன் ஐயா அவர்களுக்கும், கிளிநொச்சி மாவட்ட தலைவர் உயர் திரு ராசதுரை ஜெயசுதர்சன் ஐயா அவர்களுக்கும் நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒரு உலக சாதனை நிகழ்வு என்பது ஏற்கனவே திட்டமிடப்பட்டு பல மாதங்கள் நேரடியாக நடுவர்கள் அந்த இடத்துக்கு சென்று கண்காணித்து உறுதி செய்யும் அதே வேளை இங்கு தலைமை செயலகத்தில் இருந்து கூட காணொலி வாயிலாக, அதாவது இயந்திர ஊடாக கண்காணித்து உறுதி செய்ததன் பின்னர் தான் இந்த நடுவர்கள் அங்கு சான்றிதழ் வந்திருக்கிறார்கள். ஆகவே பலமுறை எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் தன்னலம் மற்ற உலக சாதனையாளருக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே உயர்ந்த நோக்கத்தில் செயற்படும் அந்த நிறுவனத்துடைய நடுவர்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். 1500 தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை கூறி ஒரு உலக சாதனை முயற்சியை மேற்கொண்டார். அந்த உலக சாதனை முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிற சூழல் உலக சாதனை புத்தக நிறுவனம். அதே வேளை 1500 தமிழ் சொற்களை அந்த மழலை வந்து மொழிபெயர்த்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகையால் அந்த நிறுவனம் சார்பாக மழலை மொழி வித்தகர் என்ற பட்டத்தை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் கூறுகிறேன், மழலை மொழி வித்தகர், ஆங்கிலத்தில் யங் லிங்குவிஸ்டிக் ப்ராடிஜி என்பவர். இந்த விருது அவருக்கு இந்த பட்டத்தை, அதாவது இந்த விருதை வழங்குவதில் நமது நிறுவனம் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
இப்போ வந்து அந்த உலக சாதனை முயற்சி வந்து ஆரம்பமாக இருக்குது பாருங்கள். 1500 தமிழ் சொல்லுக்கான ஆங்கில சொல்லுகளை இந்த 3 வயது மழலை சொல்ல போகிறா.
அதிபர், ஆசிரியர், வைத்தியர், கொக்கு, நாரை, கோழி, சேவல், கிளி, புறா, மயில், காகம், வாத்து, அன்னம், தேவாலயம், எலி, நாய், பூனை, காளை மாடு, எருமை மாடு, சிங்கம், மான், ஆடு, தேன்சிட்டு, பன்றி, குள்ளநரி, குதிரை, ஒட்டகம், ஒட்டகம், செந்நாய், தேவாங்கு, நீர்நாய், மரம், மரம், வேர், இலை, பழம், பூ, மாம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, குமளி, வெண்ணெய்ப்பழம், வெங்காயம், கீரை, காளான், போஞ்சி, தக்காளி, அடுக்குமாடி, அகத்திக்கீரை, துளசி, மலைச்சிங்கம், படகு, கப்பல், பேருந்து, தோணி, தரை, மண்டையோடு, தோல், அக்கா, மூக்கு, அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி, வீடு, ஜன்னல், கதவு, தரை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இன்னட்டு, அணிச்சல், உணவு, வானம், மேகம், எடு, கொடு, குறி, இல்லை, பசி, எடை, நோக்கம், கடகம், கடகம், கன்னி, நாய்வரி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், கதிரை, நெருப்பு, கூட்டு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, பட்டம், சிவப்பு, பச்சை, நீலம், கணிதம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை, அல்லி, பறவை, டோடோ பறவை, விளையாடு, கரடி, புலி, சிறுத்தை, கீரி, முயல், புனுகுப்பூனை, முள்ளம்பன்றி, குரங்கு, யானை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கொய்யாப்பழம், நெல்லிக்காய், சரி, ரஸ்பெரி பழம், கற்கரிக்காய், கற்கரிக்காய், முள்ளங்கி, பூசணிக்காய், மண்புழு, உண்ணி, வண்டு, சிலந்தி, கண், குருணை, உணவு விடுதி, தங்கு விடுதி, என்ன, எப்படி, சந்தோஷம், கவலை, குழம்பு, பழச்சாறு, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, கப்பல், நீளம்,
குட் குட். முடியுது முடியுது முடியுது, சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே ஓகே.
நீளம், பயணப்படகு, உலாப்படகு, பாய்மரப்படகு, ஏவுகணை, மாட்டு வண்டி, தானியங்கி, விலா எலும்பு, காதலன், சமையலறை, கோடைகாலம், இலையுதிர்காலம், உயிரியல் பூங்கா.
நீளம். ஓகே.
இஞ்சி இஞ்சி thank you சொல்லு.
Thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க.
அங்க அக்கா வந்திருக்கிறாங்க. அங்க சார் கூப்பிடுறாரு. அக்கா
இங்க இங்க தங்கச்சி கை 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 விடுங்க, கை.
ஓகே.
சோழன் உலக சாதனையாளர்.
பாருங்க, மரலையை வந்து எல்லாரும் வாழ்த்தி கொண்டு வைக்கணும்.
இந்த பிறப்பு என்பது ஒரு சாதாரணமாக இருந்தாலும் அதை சாதனையாக மாற்றுவது நமது முயற்சியின் அடிப்படையில் தான் இருக்கின்றது. இது ஒரு சாதாரண நாள், வழமை போன்ற ஒரு தினத்தை ஒரு சாதனை நாளாக பதிவு செய்திருக்கின்றார் மழலை ரசிகா. 3 வயது உலக சாதனை நிகழ்த்தியிருக்கின்றார். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இந்த 3 வயதில் நாங்கள் என்ன செய்தோம்? விரலை சுற்றிக் கொண்டு அங்கிருந்து தெரிந்திருப்போம். விளையாட்டு கூட சரியாக தெரியாத ஒரு பருவம் தான் இந்த மழலை பருவம், 3 வயது. அவ்வகையான ஒரு 3 வயது மழலை சிறுவன் குழந்தை இன்று ஒரு உலக சாதனை படைத்திருக்கின்றார். 1500 சொற்களுக்கு மொழிபெயர்ப்பின் மூலம் ஆங்கில மொழியை அவர் சொல்லியிருக்கிறார் தமிழ் மொழி. உண்மையில் பேசுவதற்கு கூட சிரமப்படும் அந்த வயதில் இவ்வளவு நினைவாற்றலை வைத்து அவருடைய பெற்றோருக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். அற்புதமாக அவர்களுக்கான அந்த பயிற்சியை வழங்கியிருக்கிறார்கள்.
சோழன் உலக சாதனையாளர் செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்கள் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினால் இப்பொழுது கௌரவம் பெறுவார். இன்றைய நிகழ்விலே முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாநிதி திரு கண்ணதாசன் அவர்கள், தலைவர் மொழிபெயர்ப்புத்துறை கற்கும் துறை யாழ் பல்கலைக்கழகம் அவர்கள் இப்பொழுது பதக்கத்தை அணிந்து கௌரவித்திருக்கின்றார். சிறப்பு விருந்தினராக இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்மராட்சி கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி அபிராமி அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவித்து அமர்ந்திருக்கின்றார்கள். இன்றைய விழா ஏற்பாட்டுக் குழு தலைவர் சோழன் உலக சாதனையாளருமாக இணைந்து மழலை கௌரவம் வழங்கப்படுகின்றது. தன்னுடைய எதிர்காலத்திலே ஒரு சிறந்த ஒரு மேதையாக தென்மராட்சி முன்னேற வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய கௌரவம். விழா குழு சார்பாக விழாவிலே ஏற்பாடு செய்வதற்கு முழு காரணமாக அமைந்த திருமதி தனுராஜ் சக்தி அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவிப்பார்கள். 3 வயதிலே 1500 தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை சொல்வது என்பது அசாத்திய திறமை. அதனை இன்றைய இந்த நேரத்திலே கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்திலே தனது பெயரையும் பதிவு செய்திருக்கின்றார். மழலை ஜெயகரன் தஸ்வீகா அவர்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும்.